Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். இந்த நாள் காலை வேளையிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது. சங்கீதத்தின் புஸ்தகம் 103ஆம் சங்கீதத்திலே 3ஆம் வசனத்திலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களிலே அருமையானவர்களே, இந்த சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். 1, 2 வசனங்களை வாசிக்கும் போது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த ஸ்தோத்திரி சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்லப்பட்ட பிறகு ஏன் ஸ்தோத்திரிக்க வேண்டும்? அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்கள் எல்லாம் குணமாக்கி. ஒரு மனுஷனுடைய அக்கிரமத்தை மன்னிக்கவும், அக்கிரமம் மன்னிக்கப்பட்டது பின்பு நோய்களை குணமாகிறதும் ஒரு முக்கியமான காரியமாக எண்ணப்பட்டது அந்த நாட்களிலே. அக்கிரமத்தை யார் மன்னிப்பா? ஒரு மனுஷன் இன்னைக்கு நான் ஏன் இந்த காரியங்களை சொல்றேன்னா, வசனம் சொல்லுகிறது அருமையானவர்களே, ஒவ்வொரு மனுஷனும் அங்கங்கே ஓடிக்கொண்டே இருக்கிறோம். பாருங்க, இங்கிருந்து வடக்கிருந்து கிழக்க போறாங்க, தெற்கிருந்து வடக்க போறாங்க, இப்படி பல இடங்களிலே மக்கள் போய்க்கொண்டே இருக்கிறார்கள். எப்படியாயிலும் தங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், அக்கிரமங்கள் நீங்க வேண்டும், சமாதானம் உண்டாக வேண்டும், சந்தோஷம் உண்டாக வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு இடமாய் ஜனங்கள் அலைந்து கொண்டிருக்க நாம் பார்க்கிறோம். நடந்து கொண்டிருக்கிறார்கள், நடந்து போகிறார்கள், நேர்ச்சையாக நடக்கிறார்கள், அலகு குத்தி கொள்ளுகிறார்கள், பல நேர்ச்சை கடன்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இங்கே ஒரு வசனம் சொல்லப்படும், அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து. ஓ, ஆண்டவர் நம்முடைய அக்கிரமங்களை மன்னிக்கிறவர், அக்கிரமங்களை மன்னிப்பதற்கு அதிகாரம் பெற்றவராயிருக்கிறார். இந்த காலவேளையில் அருமையானவர்களே, அக்கிரமங்களை மன்னிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி உலகமெல்லாம் ஜனங்கள் போய்கொண்டுதான் இருக்கிறார்கள். கிழக்கு உள்ளவர்கள் மேற்கே போறார்கள், மேற்கே உள்ளவர்கள் கிழக்கு செல்லுகிறார்கள். இப்படி பல ஊர்களுக்கு அவர் ஸ்டெப் பண்ணி போயிட்டே இருக்கிறாங்க. ஏதாயிலும் செய்ய வேண்டும், எப்படியாயிலும் பாவம் மன்னிப்பு பெற வேண்டும், எப்படியாயிலும் விடுதலை பெற வேண்டும், ஒரு அற்புதம் நடக்க வேண்டும், பாவங்கள் நிவர்த்தியாக வேண்டும் என்று சொல்லி சந்தோஷமும் சமாதானத்தை அடைய வேண்டும் என்று சொல்லி அலைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இங்கே சொல்லுது, அவர்தான் உன் அக்கிரமத்தை மன்னிக்கிறவர். யாருக்கெல்லாம் அக்கிரமங்கள் மன்னிக்கப்படுகிறோ நோய்கள் குணமாகும். அநேகருடைய அக்கிரமத்தின் மிகுதினாலே நோய்கள் குணமாகாமல் இருக்கிறது. சில நோய்கள்லாம் குணமே ஆகாது. எத்தனை வருஷம் ஹாஸ்பிட்டல் போனாலும் குணமே ஆகாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நோய்கள் அக்கிரமத்தினாலே வந்த நோய்கள். அக்கிரமங்கள் மன்னிக்கப்படும் போது, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் போது நோய்கள் ஆட்டோமேட்டிக்கலாக குணமாகுது. அதனால தான் சொல்லப்பட்டிருக்குது, அவர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னிச்சுட்டு உங்க நோய்களெல்லாம் குணமாக்கி அப்புறம் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு நம்மை கிருபையினாலும் சத்தியத்தினாலும் முடிசூட்டுகிறவராயிருக்கிறார். நோய்களெல்லாம் குணமாக்குற கர்த்தர். எங்கே நோய்கள் குணமாகும்? ஸோ நோய் யாரால் குணமாக்கப்படும்? பெரிய பெரிய டாக்டர்களா இருக்கலாம். ஆனா பெரிய பெரிய டாக்டர்லாம் முடியாதது நம்மை உண்டாக்கின கர்த்தர் மாற்றுவார். காரணம் என்னவென்றால் நம்முடைய நோய்கள் பாவத்தினாலே வந்தது. பாருங்க, 53ஆம் அதிகாரம் ஏசாயால படிக்கும்போது நம்முடைய அக்கிரமத்திற்காக அவர் பாடுபட்டார், நம்முடைய நோய்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார் என்று சொல்லப்படும். நம்மை குணமாக்கும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. நமக்காகவே அவர் இந்த உலகத்தில் வந்தார், அடிக்கப்பட்டார், பாவங்களை மன்னித்தார், நோய்களை குணமாக்கினார். இன்றைக்கும் அந்த நோய்கள் எப்பொழுது மாறும்? பாவங்கள் மன்னிக்கப்படும் பொழுது. அதனால சொல்லப்பட்டிருக்கு, அவர் உன் அக்கிரமத்தை எல்லாம் மன்னித்து நோய்களை குணமாக்கி என்று சொல்லப்பட்டிருக்கு. அருமையானவர்களே, இன்றைக்கு நோய்கள் குணமாகாமல் இருப்பீர்களா? ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறீங்களா? எனக்கு ஒரு வழியும் இல்லையே, யாரும் உதவி பண்ணுவார்களா, டாக்டர்லாம் கைவிட்டாங்களேன்னு சொல்லி நினைக்கிறீர்களா? ஒரு பெரிய டாக்டர் இருக்கிறாரு. அந்த டாக்டர்கிட்ட வாங்க, இயேசு என்கிற டாக்டர்கிட்ட வாங்க. ஒரு பெரிய அற்புதத்தை இந்த காலையில் உங்களுக்கு செய்வார், குடும்பத்துக்கு செய்வார், உன் பிள்ளைக்கு செய்வார். குணமாகாத நோயில பிடிபட்டிருக்கிற உன் சொந்த பந்தத்துக்கு செய்வார். கர்த்தர் அற்புதங்களை செய்தும்படியாய் வந்திருக்கிறார். அவர் முதலாவது உங்களுடைய அக்கிரமத்தை மன்னித்த பிறகு உன் நோய்களை தனியாக அது ஆட்டோமேட்டிக்கலாக சுகமாகிற ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த நாட்கள் அருமையானவர்களே, நம்ம இதை யோசனை பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த டாக்டரை பார்த்துடலாமா, அந்த ஆஸ்பத்திரி போகலாமா, இந்த ஆஸ்பத்திரி போகலாமா, நோய் குணமாக மாட்டேங்குது, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கவனிக்க மாட்டேன்றாங்க, தனியார் ஆஸ்பத்திரி போக முடியல, அங்கே போனால் பணம் அதிகமாக செலவாகுது, பணமும் இல்லை, நான் என்ன செய்வேன், யாரிடத்தில் ஓடுவேன் என்று யோசிக்கிறீர்களா? உங்களை படைத்தவர் ஒருவர் இருக்கிறார். இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், என்னிடத்தில் வரும் நான் புறம்பே தள்ள மாட்டேன், நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உங்களை உயர்த்தவே உயர்த்தவே என்று சொல்லுகிறார். நான் உங்களுக்கு கொடுக்கிற சமாதானம் பெரிதா இருக்கும், இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல என்று சொல்லுகிறார். இந்த காலையில் ஆண்டவரை நோக்கி பார்ப்பீங்களா? அவர்கிட்ட வர்றீங்களா? அவர் அற்புதத்தை செய்வார். முதலாவது உங்க அக்கிரமத்துக்காக சொல்லுங்க, ஆண்டவரே நான் பாவி என்று சொல்லுங்க, உங்க அக்கிரமத்தை மன்னிப்பார், உங்கள் நோய்கள் எல்லாம் குணமாக்குவார், ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்வார். நீங்கள் எழுந்து நிமிர்ந்து நடப்பீர்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க தலைமையில் இருக்கும் என்று இந்த காலையில் கர்த்தர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் நோக்கி பார்ப்பீங்களா? அவருடைய வசனங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இன்றைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்தால் பெரிய ஆசீர்வாதம் உங்களை நோக்கி வருகிறது. ஒப்பு கொடுங்க. உங்களுடைய அக்கிரமம் மன்னிக்கப்படும்படி ஒரே ஒரு வார்த்தை, ஆண்டவரே என் அக்கிரமத்தை மன்னிங்க, ஒரு ரத்தத்தினால கழுவுங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் அற்புதம் செய்வார். இந்த காலை வேளையில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாயிருக்கும், ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும். உங்க மூலமா உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், உங்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படும், நீங்கள் நன்றாய் இருப்பீர்கள். ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தகுதியாய் இந்த காலையில் ஒப்புக் கொடுங்க. நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், இந்த காலை வேளையிலே அக்கிரமங்கள் மன்னிக்கப்படட்டும், நோய்கள் எல்லாம் குணமாகட்டும், ஒரு அற்புதத்தை செய்யும்படி செபிக்கிறேன் ஆண்டவர். எத்தனையோ காரியங்கள், யாராலும் முடிய முடியாத காரியங்கள், டாக்டராலே கைவிட்ட காரியங்கள் என் நீர் அற்புதத்தை செய்திருக்கிறீர். இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்க்கிற குடும்பங்களிலே ஒரு பெரிய மாற்றத்தை ஆசீர்வாதத்தை உண்டாக்கும். பாவங்கள் மன்னிக்கப்படட்டும், நோய்கள் எல்லாம் குணமாகட்டும், அற்புத அடையாளம் வாழ்க்கையில் நடக்கும்படி செபிக்கிறேன்.
கிருபைக்குள் மறைத்துக்கொள், நாமத்தை மகிமைப்படுத்தி ஆசீர்வதி, பெரிய காரியங்கள் செய்யும். தாழ்த்து இயேசுநாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். நாட்களை தொடர்ந்து ஆண்டவரை நோக்கி பாருங்கள். பெரிய அற்புதத்தை உங்க வாழ்க்கையில் எதிர்பார்ப்பீங்க. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே, தூயவரே.